Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மழை பெஞ்சிட்டு இருக்கிற டைமில் செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கலாமா, உரங்கள் கொடுக்கணுன்னா என்ன உரம், எந்த டைமில் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிற டைமில் நம்ம வந்து இலைகளை நல்லா பாதுகாப்பாக வளர்க்கணும். அதாவது செடியில் உள்ள இலைகள் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து இலைகள் மூலமாக தான் ஒளிச்சேர்க்கை நடந்து நமக்கு வந்து பூக்களோ காய்களோ கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த இலைகளை வந்து பூச்சி கடிச்சிடுது அல்லது ஒரு பூஞ்சை தாக்குதல் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளான செடிகளை வந்து நம்ம எப்படி சர்வே பண்ணி கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இலையை வந்து அப்படியே சுருண்டு போயிருக்கு பாருங்களேன். இது ஒரு பூச்செடி. ஸோ இலை சுருண்டு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து இதை வந்து இப்போ சரி பண்ணணும். அப்புறமா மேக்ஸிமம் நிறைய செடிகளில் பார்க்குறது வந்து பிளாக் ஸ்பாட்ஸ். ரோஸ் செடியிலலாம் என்னோடய ரோஸ் செடியில் அதிகமான பிளாக் ஸ்பாட்ஸ் வந்திருக்கு. இந்த இலைகளில் இலைகள் பழுத்து போயிருக்கு. ஸோ இதுக்கு நான் யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபங்கிசைட் பவுடர். இது வந்து பூச்செடிகளுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதை காய்கறி செடிகளுக்கு யூஸ் பண்ணிடாதீங்க. காய்கறி செடிகளுக்கு நம்ம வேப்ப புண்ணாக்கு மற்ற கரைசல்கள் ஏதாவது தெளிச்சிக்கலாம். பட் வந்து பூச்செடிகளுக்கு இந்த மாதிரியான ஃபங்கிசைட் நம்ம வந்து கொடுக்கும்போது இந்த மாதிரியான பிளாக் ஸ்பாட்ஸ் எல்லாமே நமக்கு நாளடைவில் கம்மியாகும். அந்த இலை மாதிரி சுருண்டு இருக்கிற இலைகளெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான நோய்களும் சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ இலைகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக வளர ஆரம்பிச்சிடும். இதை நம்ம எப்போ செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது, கண்டினியூஸாக பெஞ்சிட்டு இருக்கும்போது பண்ணவே கூடாது. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம வந்து பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த மழைக்கு வந்து அந்த இலைகள் மேலே மழை தண்ணீர் பட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணதெல்லாமே அப்படியே தண்ணீர் வழியாக வழிஞ்சு ஓடிடும். ஸோ நம்ம ஸ்ப்ரே பண்ணியும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் நமக்கு வந்து வெதர் நியூஸ் பார்த்துருப்போம் இல்லையா, மழை இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா நம்ம வந்து இந்த ஸ்ப்ரேயரை செடிகள் மேலே யூஸ் பண்ணும்போது செடிகள் வந்து அந்த இலைகள் எல்லாமே ஸ்பாட்ஸ் எல்லாம் மாறி நமக்கு வந்து நல்லா பச்சை பசேல்னு நமக்கு வந்து இருக்கும். ஸோ சூப்பராக செடிகளும் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஃபங்கிசைட் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணலாம் பூச்செடிகளுக்கு மட்டும். அடுத்து வந்து நம்ம சில பூச்செடிகளில் பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து மஞ்சளாகி பழுத்து பழுத்து போய் உதிர்ந்துரும். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விட்டமின் டெஃபிஷியன்சினால் இந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த பழுத்த இலைகள்லாம் நம்ம வந்து தொட்டிலேருந்து உடனே க்ளீன் பண்ணி விட்டுடணும், இல்லாட்டினா ஃபங்கஸ் உண்டாயிடும். ஸோ அதனால் இதெல்லாமே எடுத்துகிட்டு நம்ம வந்து செடிகளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்னீஷியம் சல்ஃபேட்னு மெடிக்கல்லலாம் சொல்லுவாங்க. இதோட நேம் வந்து நம்ம வந்து எப்சம் சால்ட்னு சொல்லுவோம். ஸோ அந்த எப்சம் சால்ட்டு நம்ம வந்து வாங்கி செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். தொட்டியில் உள்ள செடிகளுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணும்போது மழை நின்றதுக்கப்புறமா யூஸ் பண்ணும்போது இந்த பழுத்து உதிர்ற இலைகள் வந்து நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும் எண்ணிக்கையில். ஸோ இலைகள் எல்லாமே பச்சை பசேல்னு நமக்கு மாற ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப கம்மியான அளவு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா சின்ன சின்ன தொட்டிகளுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இந்த எப்சம் சால்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். செடிகளுக்கு பக்கத்துலேயே இது வந்து போட்டு விட்டுடக்கூடாது. ஒரு 2 இன்ச் 3 இன்ச் தள்ளி அந்த செடிகளுக்கு பக்கத்தில் ஒரு 2 இன்ச் 3 இன்ச் தள்ளியே நம்ம வந்து ஒரு சின்ன குழி போட்டு அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து நம்ம இந்த எப்சம் சால்ட்டு போட்டு மூடி விட்டுட்டு நம்ம வந்துட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு செடிகளில் இலைகள் பழுத்து உதிர்றது கம்மியாயிடும். நாளடைவில் செடிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக வளர ஆரம்பிச்சிடும். அப்புறமா நம்ம வந்து உரங்கள் பார்க்கலாம். ஸோ உரங்கள் செடிகளுக்கு வந்து மழை நல்லா நின்றதுக்கப்புறம் நமக்கு தெரியும் மழை தண்ணீரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பேட் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நம்ம மழை முடிஞ்சதுக்கப்புறமா செடிகளுக்கு சாலிடாக நம்ம உரங்கள் கொடுக்கலாம். மண்புழு உரம், காய்கறி கழிவுகள் உரம் நாம் தயார் பண்ணியிருக்கிறது, அப்புறமா மாட்டுச்சாண எரு, காஞ்ச நல்ல மாட்டுச்சாண எருவை எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை போட்டு விடலாம். அப்புறமா இந்த மழைக்காலத்தில் ஆட்டுச்சாண எரு செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். ஆட்டுச்சாண எரு நல்ல ஒரு உரம். ஸோ அது வந்து மழைக்காலத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம உரங்கள் செடிகளுக்கு மழை பெஞ்சு நின்றதுக்கப்புறமா ஒரு 10 நாளைக்கு அப்புறமா வெயில் அடிச்சிட்டு இருக்கிற டைமில் செடிகளுக்கு இந்த உரங்கள் கொடுத்து நம்ம தண்ணீர் விடலாம். இந்த டைமில் மழை பெஞ்சிட்ருக்க டைமில் நமக்கு பாருங்கள் செடிகள்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். உரங்களே கொடுக்க தேவையில்லை. புதினா வந்து நம்ம வந்து சின்ன சின்ன குச்சியாக நட்டு வச்சுருப்போம். அந்த மழை தண்ணீருக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வளர ஆரம்பிச்சிடும். செவந்தி பூச்செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மொட்டுக்கள் கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். காய்கறி செடிகளோ பூச்செடிகளோ மொட்டுக்கள் வர ஆரம்பித்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து இந்த மழைக்காலத்தில் அதோட வளர்ச்சி வந்து செடிகளோட வளர்ச்சி ரொம்ப அபாரமாக இருக்கும், ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஸ்பீடாக வளர ஆரம்பிச்சிடும். அது எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி களை செடிகளும் இருக்கும். இது அப்பப்போ நம்ம வந்து அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கறது, பூச்சி தாக்குதல்லேருந்து செடிகளை காப்பாற்றி கொண்டு வர்றது, இந்த மாதிரி நம்ம வந்து மழைக்காலத்தில் செடிகளுக்கு கொஞ்சம் அதிகமான கவனிப்பு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரியெல்லாம் உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது, அதாவது மழை பெஞ்சு நின்றதுக்கப்புறமா இந்த மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் சீக்கிரமாகவே கிடச்சிடும். ஸோ செடிகளும் நல்லா வளர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், வெயில் காலத்தில் இந்த மாதிரி இருக்காது. நம்ம வந்து வெயில் காலத்தில் என்ன தான் செடிகளுக்கு உரங்கள் கொடுத்துட்டு தண்ணீர் விட்டுட்டு வந்தாலும் இந்த மாதிரியான வளர்ச்சியை நம்ம வந்து மழைக்காலத்தில் இருக்கிற மாதிரி வளர்ச்சியை வெயில் காலத்தில் கொண்டே வர முடியாது. ஏன்னா மழை தண்ணீரில் அவ்வளோ சத்துக்கள். ஸோ நம்ம எதுக்காக இதை திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, மழைக்காலத்தில் உரங்கள் அதிகமாக தேவைப்படாது. ஸோ நம்ம வந்து தேவைப்படும் போது செடிகளுக்கு மழை இல்லாத போது நம்ம வந்து செடிகளுக்கு உரங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அதை தான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் உங்கள் செடிகளுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.